Hello viewers, Pandian store new promo. கடையில் வந்து ஐநூறுரூபா பணம் வந்து செந்தில் எடுத்தாங்கன்ற விஷயம் தெரிஞ்சுட்டு பயங்கரமாக செந்திலை வந்து திட்டிடுறாங்க. பாண்டி இருந்துட்டு, டேய் இங்கே பாரு, நீ பணத்தை திருடக்கூடாதுன்னு பல முறை சொல்லியிருக்கேன், அப்படியே பணம் வேணும்னாலும் என்னை கேட்கணும்னு சொல்லியிருக்கல, அதெல்லாம் மீறி பணத்தை திருடி இருக்க, எப்படி அவனுக்கு இப்படி திருடுறதுக்கு மனசு வந்துச்சுட்டு அந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து தப்பு தப்பாக பேச முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் பேசி செந்திலுடைய மனசை காயப்படுத்துறாங்க. அப்போ மீனாக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்தது. போதும் நிப்பாட்டுங்க மாமான்றாங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் இஷ்டத்துக்கு அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, அப்படி அவன் என்ன தப்பு பண்ணிட்டான், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. நீங்கள் அவனுக்கு பணம் கொடுத்தா அவன் ஏன் வந்து உங்ககிட்ட இருந்து பணம் எடுக்க போறான், ஒவ்வொரு ரூபாய்க்கும் உங்ககிட்ட வந்து அவன் கையேந்தி நிற்க வேண்டியதா இருக்கு இல்லைன்றாங்க. ஏன் அந்த கடைக்காக அந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மாமா, இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும், இனி வந்து அவனை அது மாதிரி பேசுனீங்க அவ்வளோதான். கடையில் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கான், அதுக்காக ஒரு ரூபாவாச்சும் அவனுக்கு தந்திருப்பீங்களா? ஒரு நாளும் தந்ததில்லை, எப்பயோ ஆயிரம் ரெண்டாயிரம் தரீங்க. அது மாதிரி எல்லாம் இருந்தால் யார் மாமா திருடாது இருப்பாங்கன்ட்டு மீனா செந்திலுக்காக முதல் முறையும் அவங்க மாமாவை எதிர்த்து பேசுகிறாங்க. மீனா பேசுகிற ஒவ்வொரு விஷயமே பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.